வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/4/2025 FF code draw சரிங்களா? இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு ட்ரா நம்பரில் ட்ரையல் நம்பரில் வந்து நமக்கு ஒரு 0 கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நமக்கு 0 எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 8 0ன்னு கொடுத்துருக்காமா, 8 0ன்னு வரலான்னு எதிர்பார்த்தோம். 9 0 0ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான், 00 நமக்கு இங்கே மேட்ச் ஆயிருச்சு. நம்ம 0 தான் எதிர்பார்த்தோம், 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த 0 நமக்கு மேட்ச் ஆயிருச்சு. ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா நமக்கு எப்பயுமே வந்து 0 வந்து இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக 0 வரும்னு. பட் இது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் அது நடக்கும். அது மாதிரி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 தான் வரப்போகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0க்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே பக்காவாக மெயினாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு என்ன வந்துச்சு, 0 81. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கண்டிப்பாக இப்போ எப்படி பார்த்தாலும் 0 8ங்கிறத நமக்கு கண்டிப்பாக ஆடிடுவாங்கன்னு நம்பினோம். அதோடைய விளைவு தான் நமக்கு இன்றைக்கி ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிருந்தது. அதாவது 0 0 0வும் நமக்கு மேட்ச் ஆகுது. ஒரு போர்டு தான் கொடுத்தா, பட் ரெண்டு போர்டுக்கும் நீங்கள் வைக்கும் போது நீங்கள் அப்படியே ஆல் போர்டு மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு போர்டுக்குமே 0ங்கிறது நமக்கு மேட்ச் ஆகிருக்கும். ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருந்துச்சு. மாத கடைசி நமக்கு இருந்தால் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துட்டோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி, நாளைக்கு 1ஆம் தேதியிலேருந்து எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 1ஆம் தேதி 5வது மாதம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1/5/2025 karunya plus சரிங்களா? karunya ப்ளஸில் 571வது குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்குது. அதில் வந்து நமக்கு 824 824ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 900ங்கிறது ரிசல்ட்டு. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் 522 சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் இன்றைக்கி கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு அழகாக மேட்ச் ஆகணும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் வந்து நிறைய நம்பர்கள் பெண்டிங் நம்பராக இருக்குது. நிறைய டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸுகள் அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு இந்த மாதத்தில் வந்து 5வது மாதத்தில் நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது, அப்படியே இருக்குது. 3ஆம் நம்பர் அப்படியே இருக்குது. 3ஆம் நம்பர் ஒரு போர்டு மட்டும் தான் எடுத்தாங்க, மிச்சம் எல்லாம் பெண்டிங் இருக்குது. அடுத்து வந்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் பெண்டிங் வந்துருச்சு. இப்போதைக்கு பார்க்க போனாக்க எல்லா போர்டுமே ஓரளவுக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது போக ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னென்னா நமக்கு 62 0 900ன்னு அடித்தாங்க. இதுலேயே நமக்கு ஒரு 3 0 கிடச்சிருக்கு. இதுலேருந்து என்ன மாதிரியான ரிசல்ட் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்குவோம். ஏன்னா மாதம் ஃபஸ்ட்டில் வந்து நமக்கு போன மாதமே நமக்கு எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரி இந்த மாதமும் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது 0 மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கும் பர்டிகுலராக 0க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணு போர்டுமே 0 வந்துருச்சு இல்லையா? 1 1 2 3 3 போர்டுலேயுமே நமக்கு 0 கிடச்சிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை 0 கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இன்னும் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டு 0 சரிங்களா? ஆனால் அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம சரி ஓகே இன்னும் ஒரு போர்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்க. இப்போ 3 போர்டுமே இப்போ லாஸ்ட்டுக்கு 3 போர்டுமே இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு 3க்குமே ஏதாவது பெண்டிங் நம்பர் இருக்கான்னு பார்த்தா இல்லை. முடிஞ்சால் ஏதாவது நம்பிக்கைலாம் கொடுக்கலாம், சும்மா ஒரு நம்பிக்கை இல்லாமல் கொடுக்கலாம்னா இப்போ நம்பிக்கையோடு கொடுக்கலாம். ஏன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னொரு 17 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது 0. சரியா? அப்போ ஏ போர்டில் கூட செட் ஆகலாம். ஏன்னா இன்னொரு ரீசன் என்னென்னா 9க்கு 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் எப்பயுமே. அந்த மாதிரி வரக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 9, சி போர்டில் 26 நாளாக பெண்டிங்கு. இது அதிகமான பெண்டிங் நம்பர். சி போர்டில் மட்டும் பெண்டிங் வச்சுருக்காங்க. இந்த மாதமாவது 1ஆம் நம்பர் எடுத்துருவாங்கன்னு பார்ப்போம். எனக்கு முதல் ட்ரா 2 ட்ராவில் எடுத்துடலான்னு பார்க்குறாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து ஒரு 2, சி போர்டில் வந்து நமக்கு 4. சரிங்க, அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 17, ஒரு 18, அடுத்து வந்து நமக்கு ஒரு 2, அவ்வளோதான். சரிங்களா? இதில் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. ஸ்ட்ராங்காக பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் ஒரு 3, பி போர்டில் வந்து ஒரு 2, சி போர்டில் ஒரு 17, 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் வருதுன்னா அப்படின்னு பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 3, பி போர்டில் ஒரு 12, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்சானா எடுத்துங்க, எனக்கும் அப்படி தான் வருது. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 2, பி போர்டில் 3, 4, சரி 5, பி போர்டில் 5, சி போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 11, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3, சி போர்டில் ஒரு 24. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்டிங் தான் 20. அடுத்து வந்து நமக்கு 44, 27, அதிகமான பெண்டிங் நம்பர் இதுதான் இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம் 8ஆம் நம்பர் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இல்லை, எல்லாம் 1 2 3 தான் இருக்குது. சி போர்டில் மட்டும் ஏ போர்டு மட்டும் நமக்கு ஒரு 17 நாளாக வந்து 0, 18 நாளாக 17 நாளாக 0 வந்து பெண்டிங் நம்பராக இருக்குது. 0 இது மட்டும் தான் பெண்டிங் இருக்குது, மற்றது எதுவுமே பெண்டிங் இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா எனக்கு முதல்ல நாளைக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 7ஆம் நம்பர். ஏன் 7 நம்பர் கொடுக்குறேன்னா 9க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். யாருக்காச்சும் 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பயுமே ஆடுவாங்க. இது ஆடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு என்ன கொடுக்குறோன்னா 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 9க்கு 5ங்கிற நம்பர் வந்துடும். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 7 5ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வருது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர்லாம் கூட இருக்குது வாய்ப்பு. ஆனால் 8ஆம் நம்பர் நமக்கு வேறு பக்கம் தான் காமிக்குது தவிர ஏ போர்டில் காமிக்கல. 9க்கு 8 விட 9க்கு 5, 9க்கு 7ங்கிறது எப்பயுமே கொஞ்சம் ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகும். அதனால தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். நம்ம சார்ட்டு கையில் வச்சுருப்பீங்களா, சார்ட்டு பேப்பர் எதுவும் கையில் வச்சுருந்தீங்கன்னா பாருங்கள், அதில் உங்களுக்கு கரெக்டாக தெரியும் இந்த மாதிரி தான் வந்து எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? அந்த மெத்தடே நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணால் கூட நமக்கு ஆடிடலாம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே பக்காவாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். 7ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டு எடுத்த வரைக்கும்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 0. 0க்கு எப்பயுமே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், 6ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் பர்டிகுலர் இந்த நம்பர் கணக்கில் வரப்போ நமக்கு 6ஆம் நம்பர் தான் வருது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக வரக்கான வாய்ப்புகளும் நமக்கு இந்த ட்ராவில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். பி போர்டு 6ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டில் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 2ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 2, 9க்கு 2ங்கிறது இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். பெண்டிங் நம்பராக இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பெண்டிங் நம்பர் பேசாவே இல்லை நம்ம கொடுக்குறது. ஒருவேளை 2ஆம் நம்பருக்கு நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒருவேளை 2ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுங்கிறது கணக்கு சொல்லுது. உங்களுக்கு அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. அதிகமாக வந்து ஒரு பர்டிகுலர் நம்பருக்குள்ளே தாங்க வரும், அதை தாண்டி வராது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? எப்பயுமே ஒரு கணக்கு கொண்டு வரணும்னா ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் திரும்ப திரும்ப நீங்கள் எங்கே தான் சுற்றினாலும் திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கணும். அதுதான் வந்து டக்குன்னு நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ். ஏன் சி போர்டு 4ஆம் நம்பர் வரணும்? 0க்கு 4ங்கிறது எப்பயுமே கரெக்டாக வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா 9க்கு 0, 4க்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எப்பயுமே வரக்கூடிய 4 6 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 வந்தால் மேக்ஸிமம் வரும். அப்படி வருதான்றதையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 0 வந்தால் 8க்கு 6 4 2 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் 0க்கு. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? அங்கே பாருங்கள், அது மாதிரி கொடுக்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன நமக்கு எக்ஸ்ட்ரா பிட்டிங் என்னென்னா ஒரு 8ஆம் நம்பர் கொடுக்கணும். எதுக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ராவில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 8ஆம் நம்பரை கை வச்சாலும் ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா இந்த மாதத்தில் அதிகமாக வராத நம்பர், போன மாதம் பூரா வராத நம்பர்னால் அதிகமாக நிற்கக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர் தான். அந்த 8ஆம் நம்பருக்கு பிரதானமான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதாவது 0 மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா 0 நம்பர் தான் சொல்லிட்டோம்ல, 3 போர்டு நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அப்போ நம்ம ஆல் போர்டில் என்ன கொடுக்குறோன்னா 7 5 6 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கும், 0வோட சேர்த்து இதுக்குள்ளே வந்துடணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எப்படி சுற்றினாலும் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.